வெற்றி பெறுகிறார்கள் என்பதை இன்னும் ஒரு பத்து நிமிடத்தில் நமக்கு தெரிஞ்சிடும்.
Line
Both team line up line up. விழா குழுவை சேர்ந்த அத்தனை பேரும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் வாங்க.
அண்ணா, அண்ணா ஒரு செகண்ட் செமி பிரைஸ் சார் கொடுத்துடலாமா சார்? கொடுத்துடலாமா சார்? ஓகே ஓகே அம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைங்க. இல்லை சார் சொல்றாரு முடிச்சுட்டு இந்த இறுதி போட்டியை அறிமுகம் சாப்பிட்டீங்களா?
முதல்ல போய் சாப்பிட்டு வந்துட்டேங்கம்மா. சாப்பிட்டீங்களா?
இந்த இறுதி போட்டியை அறிமுகக்கான வருகை தர இருக்கிறார்கள் சங்கர் ஜிஎஸ் ப்ரமோட்டர்ஸ், மதன்குமார் மாவட்ட கபடி கழக செயலாளர், திரு சங்கர் மாவட்ட கபடி கழக இணைச் செயலாளர், துணைத் தலைவர் எம் ஏலகிரி ரகானா ஊராட்சி மன்ற தலைவர். இவர்களை வழிநடத்த ஊராட்சி ஏலகிரி தர்மகர்த்தா கிருஷ்ணமூர்த்தி அப்பாவும் அப்பாவும் ஜே பிரபா அவர்களும் வழிநடத்தி செல்வார்கள். இல்ல அது மற்றவங்க இவங்க போயிட்டு வரட்டும். ஆ சாமி போட்டுச்சு வழிநடத்து. மற்ற விழாக்குழு எல்லாரும் வரட்டும். அம்மா விழாக்குழு எல்லாம் வந்துருங்க. இன்னும் யாரும் பாருங்க விழாக்குழு கூட அமைச்சிடலாமா? இல்லை இவங்களை போயிட்டு வந்துட்டோமா? சரி வாங்க. சக்தி சக் அண்ணா அண்ணா சந்திரண்ணா இருங்க இருங்க, அவங்க போயிட்டு வந்துட்டோம். சக்திக்கும் போகுது. நேற்று நேற்று இந்த பேனர் முழுவதையும் முழுவதையும் நேரம் காலம் பார்க்காமல் நமக்கு உதவி செய்து அமைக்க உதவிய சக்தி சக்திமணி மணி ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர்.
இறுதி போட்டி.
வாங்கலாம் செமிஃபைனல் கேஏகேசி கோச் வராங்களா? நீ வாங்கிக்கிறீங்களா? வாங்க. இந்த அரையிறுதி போட்டியின் பரிசு மற்றும் கோப்பையை வழங்க
ஊர் தர்மகர்த்தா கருணாகரன் கருணாகரன்
ஒரு போட்டோ எடுக்க முடியுமா? இனியா ஒரு போட்டோ எடு.
ஓகே.
எங்கள் இரண்டாம் வார்டிற்கு சிறப்பாக சிமெண்டோட அன்பளிப்படுத்த அண்ணன் ரக ஏலகிரி தலைவர்களுக்கு எங்களுடைய ஊர் கவுண்டர் சார்பாகவும் ஊர் தர்மகர்த்தா சார்பாகவும் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த சால்வை அணிவிக்கின்றோம். எங்களுடைய தர்மகர்த்தா சால்வை அணிப்போம். சால்வை அணிப்போம். எங்கள் இரண்டாம் வார்டில் சிறப்பாக சிமெண்டோட அன்பளிப்படுத்த சிறப்பாக செய்த அண்ணன் ஏலகிரி ரகு அவர் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மீண்டும் அடுத்த முறையும் நீங்கள் தான் நீங்கள் தான் உங்க அன்புக்கு நன்றி நன்றி.
போட்டி நடுவர் ஒப்படைக்கப்படுகிறது.
Line umpire, அந்த பக்கம் பார், அந்த பக்கம் பார்.
வா ஃபைனல் மேட்ச். டேய் லைன் நம்பர் கொஞ்சம் பாடுற குட்டி.
இறுதி போட்டி போட்டி இரண்டும் தலை சிறந்த அணிகள் சென்னை வெர்சஸ் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மூன்று எட்டு புள்ளிகள். முதல் மூன்று முத்தான மூன்று புள்ளிகளை எடுத்து தன் கணக்கை துவக்கி வைக்கிறார் பீனிக்ஸ் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மூன்று புள்ளிகள் புள்ளிகள். Super raid super raid.
நாங்களும் சளைத்தவர்கள் என்று முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளார்கள் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை. சென்னை மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர் அணி. Only captain, only captain, raid out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி J P R university. Corner out. Corner out. நான்கு மூன்று மூன்று. திருவண்ணாமலை நான்கு, சென்னை மூன்று மூன்று.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டீம் தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த போட்டியில பங்கேற்றாங்க. இந்த போட்டி போல திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் இனி நடக்கணும்னு சொல்லிட்டு இது முன்மாதிரியே அந்த போட்டியை நடத்தி இருக்கோம். போட்டியை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை எந்த விதமான சலசலப்புக்கும் இடம் கொடுக்காமல் ஒரு அற்புதமான கபடி கபடி போட்டியை.
Third raid, do or die.
Do or die.
வருகிற இருபத்தைந்து, இருபத்தாறு, ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நான்கு தேதிகளில் இந்திய அளவில் மாபெரும் மாபெரும் கபடி போட்டி சென்னை தூய நகை கல்லூரி நடைபெற உள்ளது. கபடி ரசிகர்கள் தயவு கூர்ந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர் அணி.
அண்ணா, அதை விட பெரிய மேட்ச் ஜனவரி நாலு அஞ்சு ஆறு ஏழு. முதல் பரிசு பத்து லட்சம். பெண்களுக்கும் பத்து லட்சம், ஆண்களுக்கும் பத்து லட்சம். திண்டுக்கல்ல ஜனவரி நாலு ஐந்து ஆறு ஏழு.
நம்ம
சிறப்பு பரிசு என்ன தெரியுமா? நாலு காரு, நாலு ஸ்கூட்டர்.
நம் மாவட்டத்தின் பெரிய மேட்ச் இல்லது.
அண்ணா, இதுக்கு டிக்கெட்டு அது ஃப்ரீ, யார் வேணா போய் பார்க்கலாம்.
நமக்கு கோபாலண்ணன் கொடுத்துருவாரு கொடுத்துருவாரு கவலைப்படாதுப்பா.
எப்பா அந்த டெக்ஸ்ட்ல செமி ஃபைனலுக்கு தான் ஃபைனல் மாத்து தெரியுமா?
Time out, time out.
Time out. Oh.
Phoenix Tiruvannamalai Tiruvannamalai.
Time out. Oh. Time out. Oh.
நான்கு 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 இரண்டு அணியும் சமப்புள்ளி எடுத்து விளையாடி கொண்டு வருகிறார்கள். Third raid do or die. தயவு கூர்ந்து கடைசி இறுதி போட்டி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர் யூனிவர்சிட்டி. வெளியில் இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆறு நான்கு. ஜேபிஆர் ஆறு, பீனிக்ஸ் திருவண்ணாமலை நான்கு.
அண்ணா ஸ்கோர் சொல்லுங்க.
ஆறு நான்கு.
ஜேபிஆர் கார் போடு.
ரைட் அவுட் ஏழு ஏழு நான்கு.
ஜேபிஆர் ஏழு. Seven plus three.
One plus two three point J P R. பத்து நான்கு நான்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருவண்ணாமலை பீனிக்ஸ். அஞ்சு பத்து பத்து.
நமது நமது ஏலகிரி கிராமத்தில் நேற்று இரவே வந்து பதிமூணு டீம் வந்துட்டாங்க. எங்க தங்க வைக்கிறதுன்னு தெரியல. நம்ம கேட்ட அத்தனை வீட்டுக்காரையும் ஏதோ இருக்கிற இடத்த கண்டிப்பா ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு நமக்கு உதவி பண்ணாங்க. ராத்திரி மூணு மணி வரைக்கும் வந்த அணிகளை ஒவ்வொரு வீடா வந்து ஒதுக்கி படுக்க வச்சோம். கண்டிப்பா
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜேபிஆர் யூனிவர்சிட்டி.
இது போல கபடி போட்டிகளை நடத்த ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்பு இல்லைன்னா முடியாது. நம்முடைய ஏலகிரி கிராமம் கபடி ரத்தம் கபடி ரத்தம் பாய்ந்த ஒரு ஊரு. அது போல கபடிக்குன்னு கேட்டதும் யார் யார் வீட்டில் இடம் இருந்துச்சோ அத்தனையும் ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த விழா கபடியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர் யூனிவர்சிட்டி.
ஆட்டோ
பனிரெண்டு ஐந்து, ஏழு புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் சென்னை ஜேபிஆர் அணியினர். இரண்டும் தலை சிறந்த அணிகள், யாரையும் குறைத்து மதிப்பிட முடியாது. Only one captain. Raid out.
அதே போல இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் ரெண்டு இடத்துல கபடி இருக்கு. நடுவர்கள் பற்றாக்குறை, அதையும் பொருட்படுத்தாம நம்ம நடுவர் குழு கன்வீனர் சிவா அண்ணாவாகட்டும், தியாகராஜா தியாக அண்ணாவாகட்டும் தொடர்ந்து நடுவர் பணி பார்த்துருக்கிறாங்க. ரொம்ப சவாலான வேலை இது. ஏன்னா ரெண்டு கண்ணு அவ்வளோ உத்து பார்க்கணும், ஒரு நொடி சிமிட்ட முடியாது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இந்த பணியும் பொருட்படுத்தாம நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நமது திருப்பத்தூர் மாவட்ட ஏகேஎஃப்ஐ நடுவர் குழுக்கும் இந்த விழா கமிட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மூத்த நடுவர் பாலண்ணா இந்த பணியும் பொருட்படுத்தாம தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ரங்கண்ணாவோட ஆகட்டும், ராஜாமணி அண்ணாவை பத்தி சொல்லணும். ஒரே ஒரு கால் பண்ண அண்ணா மைதானம் ரெடி பண்ணணும்னு இந்த ஒரு மணி நேரத்தில் வர்றேன் தம்பின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாரு. இந்த மைதான பராமரிப்பாளர் ராஜாமணி அண்ணாவுக்கும் இந்த விழா குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஐந்து புள்ளிகளையும் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி பதிமூன்று புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறேன். இது இறுதிப் போட்டியின் முதல் பாதி ஆட்டம்.
பதிமூன்று ஐந்து. ஜேபிஆர் பதிமூன்று, திருவண்ணாமலை ஐந்து.
Time out.
கொண்டிருக்கிறது.
Now. Time out.
பதிமூணு ஐந்து.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
மூன்று வெற்றி புள்ளிகள். Super raid, super raid Tiruvannamalai Phoenix அணி. பதிமூணு எட்டு, ஐந்து புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி வருகிறார்கள். Only captain.
Line number கொஞ்சம் விழிப்போட இருங்க. பதிமூணு எட்டு கொஞ்சம் மிடில் போயிட்டு சென்டரா பாரு. நான் உங்களுக்கு தெரியும், நீங்களும் கபடி பிளேயர்ஸ், ஒரு ஒரு புள்ளியும் எவ்வளவு முக்கியம்னு. அதனால உங்களோட எந்த தவறும் வந்துடக்கூடாது.
Third raid do or die.
Do or die.
Raid safe, only one point. Chennai J P R. Third do or die. Raid out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை. பதினஞ்சு எட்டு.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்து இந்த கபடி போட்டியை ரசித்த அத்தனை ரசிகர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ரசிகர் இல்லாத எந்த விளையாட்டும் வந்து வளராது. ரசிகரோட வளர்ச்சி எவ்வளவு இருக்கோ அந்த விளையாட்டு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகும். அதே போல கபடி ராக்கெட் வேகத்துல உயர்ந்து இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்வையாளர்கள் எண்ணிக்கை கூடுதே தவிர குறையல. அது ஆண்கள் கபடியா கேட்டோம் டுவாடை.
Do or die.
Raid out. Third raid
Do or die.
Tiruvannamalai. பதினைந்து ஒன்பது. சென்னை பதினைந்து, திருவண்ணாமலை ஒன்பது. ரைட் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர்.
மிகப்பெரிய கபடி ரசிகர்களின் ஆதரவு இருப்பதால் அடுத்த ஆண்டு மகளிர் கபடி போட்டியின் பரிசு தொகை ஒரு லட்சம் இதே நாளில் இதே இடத்தில் அடுத்த ஆண்டு ஒரு லட்சம் ரூபாய். இடம் மாறலாம். நம்ம ஏலகிரி கிராமத்துல லொகேஷன் இடம் மட்டும் சேஞ்ச் ஆகலாம், இடம் மாறலாம், ஆனா பரிசு தொகை மாறாது. அடுத்த ஆண்டு ஒரு லட்சம் ரூபாய் முதல் பரிசு பரிசு தொகை கொண்ட போட்டி நடைபெறும் என்பதை நம்முடைய ரசிகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆட்டமுடிய கடைசி ஐந்து மணித்துளிகள்.
கடைசி
இறுதி ஆட்டத்தின் கடைசி அணி மணித்துளிகள். பதினேழு ஒன்பது. சென்னை பதினேழு, திருவண்ணாமலை ஒன்பது.
இந்த இந்த போட்டி மிக பெரும் வெற்றி.
Third raid do or die.
அருமை.
Raid out. பத்து புள்ளிகள் எடுத்து விளையாடி வருகிறார்கள் திருவண்ணாமலை அணியினர். பதினேழு பத்து.
இந்த மாபெரும் கபடி போட்டி
கடைசி நான்கு மணித்துளிகள் இந்த ஆட்டம் முடிய. Time out J P R.
இந்த Kabaddi போட்டி மாபெரும் கபடி போட்டியாக மாறுவதற்கு
Time out. Now. Time out. Now. Time out. Now.
மிகப்பெரிய ஒத்துழைப்பு தேவை. அந்த வகையில் எங்களுக்கு அத்தனை ஒத்துழைப்பையும் நல்கிய நமது ஏலகிரி ஊராட்சி மன்ற தலைவர், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய இணை செயலாளர் ஏலகிரி எம் ரகு அண்ணா அவர்களுக்கு இந்த விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த போட்டி வந்து பல மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த வீராங்கனைகள், இதுக்கு பெரிய லெவல்ல பாதுகாப்பு வேணும், இவங்களை தங்க வைக்கிறதுக்கு வீடு வேணும், சாப்பாடு, இவங்க டிராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து அனைத்து அணிகளுக்குமே கிட்டத்தட்ட நாங்கள் பயணப்படி கொடுத்தோம். அதுபோல ஏகப்பட்ட செலவினங்களுக்கு இடையில் தான் இந்த போட்டி நடத்தப்பட்டது. இதோ இறுதிப் போட்டி தற்போது நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு பலரின் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே இந்த மாதிரி கபடி போட்டியை நடத்த முடியும்.
Third raid.
துவாடை
Do or die.
சாரிமா.
பதினேழு பத்து, திருவண்ணாமலை பத்து, சென்னை பதினேழு. ஏழு புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி வருகிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை ஜேபிஆர் அணி. பதினெட்டு பத்து. கடைசி மூன்று மணித்துளிகள். இந்த இறுதி ஆட்டம் முடிய கடைசி மூன்று மணித்துளிகள்.
இந்த கபடி போட்டி மாபெரும் வெற்றி அடைவதற்கு எங்களுடன் அல்லும் பகலும் பாராமல் உழைத்த ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் திருமதி சாந்தி ஜெயராமன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இது போல ஒரு பொது நிகழ்ச்சி நடத்த முடியும். அந்த வகையில் எங்களுக்கு அத்தனை நல்ல
பதினெட்டு பத்து. Third raid.
Do or die. Do or die.
ஒரு வெற்றி புள்ளி Chennai J P R. Third raid last இரண்டு நிமிடங்கள்.
Do or die.
கடைசி நேரத்தில் உனக்கு கண்ணு தெரியல பாலா தலைவா. சார் இருங்க சார், மதன் சார் இருங்க சார். இறுதி போட்டிக்கு பணம் கொடுத்துட்டு பரிசு கொடுத்துட்டு போலாம். ஜெர்சி விடுமா, ஜெர்சி விடுமா. பத்தொன்பது பதினொன்று. சென்னை பத்தொன்பது, திருவண்ணாமலை பதினொன்று. இறுதி போட்டி இறுதி நிமிடங்கள். கடைசி ஒரு மணித்துளிகள். இறுதி போட்டி இறுதி நிமிடங்கள்.
Raid out. ஏமா ஜெர்சி கிழிஞ்சிருச்சு கடைசி இதுல. பரவாயில்ல பரவாயில்லம்மா. வெற்றி வாகை சூடிய சென்னை ஜேபிஆர் யூனிவர்சிட்டி அணிக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாக முதல் பரிசை தட்டி செல்லும் ஜேபிஆர் அணிக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இரண்டாவது பரிசை வெற்றி வாகை சூடிய திருவண்ணாமலை.